அனைவருக்கும் வணக்கம். இது Temple Trails. இன்னைக்கு ஐப்பசி மாதம் 27ஆம் தேதி, நவம்பர் மாதம் 13ஆம் தேதி நம்ம சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன விசேஷம்னாக்கா, சிவபெருமானுக்கு பிரதோஷ விழா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க இருக்குது. பிரதோஷமூர்த்தி ஊர்வலம் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் காட்டுறோம். பொன் கோடி ஆப்பிட்டாலும் புதன் கோடி ஆப்பிடாதுன்னு சொல்லுவாங்க பழமொழி. அதை போல் ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் இந்த புதன் கிழமையில் இந்த வளர்பிறை சுக்லபக்ஷத்தில் இந்த பிரதோஷம் வர்றது ரொம்ப விசேஷம். வாங்க நம்ம போய் பிரதோஷ காட்சிகளை பார்ப்போம். மறக்காமல் Temple Trails YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட friends, relatives and near and dear எல்லாருக்கும் kindly refer my channel, ask them to subscribe. Thank you. Kapaleeswarar கோவில் கோபுரத்தோட க்ளோஸ்அப் காட்சி, மயில் உருவில் சுவாமியை வழிபடும் காட்சி, மயில் உருவில் அம்பாள் சிவபெருமானை வழிபடும் காட்சி.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
இதுதான் இந்த கோவிலினுடைய தாத்பரியமே. அது முன்னாடி கோபுரத்திலேயே வச்சிருக்காங்க. ஓம் நம சிவாய, கபாலீஸ்வரா போற்றி, கற்பகாம்பா போற்றி.
இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்தாச்சு.
அங்கே நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இங்கே வந்து நந்திகேஸ்வரர் அபிஷேகம் நடக்கிறது வீடியோ எடுக்கக்கூடாதுன்றாங்க. பார்க்கலாம். அங்கே பாருங்க, கொடிமரம், மேற்கு கோபுரம், கபாலீஸ்வரருக்கு நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்குது.
கபாலீஸ்வரர் கோயில்
குளம் பாருங்க, எந்த அளவுக்கு தண்ணி நிரம்பி இருக்கு பாருங்க. இப்போ சமீபத்தில் இந்த நேற்று முந்தா நேற்று பெஞ்ச மழையில கணிசமாகவே நல்லா நிரம்பி இருக்கு பாருங்க. சூப்பரா இந்த அளவுக்கு தண்ணி நிரம்பி இருக்கு. எதிர்பார்த்த மழை பெஞ்சிருந்தாக்கா இன்னுமே ரொம்ப இருக்கும். இங்க பாருங்க, இந்த படியெல்லாம் நிரம்பி இருக்கு பாருங்க. எல்லாம் வாத்தெல்லாம் ரெஸ்ட் எடுக்குது. அங்க பாருங்க, மழை மேகங்கள்லாம் திரண்டு வந்துகிட்டு இருக்கு. நல்லா சூப்பரா ரொம்ப இருக்கு பாருங்க. கபாலீஸ்வரர் கோவில் குளம் மழை நீரில் நிரம்பி ததும்பி நிற்கும் அற்புத காட்சி. இது வந்து கபாலீஸ்வரர் கோவில் கோபுரம். இது வந்து மேற்கு கோபுரம் கபாலீஸ்வரம். இங்கிருந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே கொடிமரம் தெரியுது பாருங்க. உள்ளுக்குள்ள பிரதோஷ நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு. இங்க க்ளோஸ்அப்ல காட்டுறேன் பாருங்க. உள்ளுக்குள்ள அந்த விளக்கெல்லாம் எரியுது பாருங்க. அது வந்து அந்த கொடிமரத்தை தாண்டி கொடிமரத்தை தாண்டி இது உள்ளுக்குள்ள விளக்கெல்லாம் எரியுது பாருங்க. அது கபாலீஸ்வரர் சந்நிதி. இப்போ உள்ளுக்குள்ள அபிஷேக ஆராதனைகள் நடந்துகிட்டு இருக்கு. அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு நந்திகேஸ்வரருக்கு. இங்க பாத்தீங்கன்னாக்கா இது வந்து மயிலுருவில் கற்பகாம்பாள் கபாலீஸ்வரரை தரிசனம் செய்யும் காட்சி, அர்ச்சிக்கும் காட்சி. அங்க பாருங்க, மயில் லிங்கம், மயில் உருவில அம்பாள் கபாலீஸ்வரர் லிங்க உருவில் அர்ச்சிக்கிறாங்க. இங்கே கூட பாருங்க, கற்பகாம்பாள் வந்து இறைவனை அர்ச்சித்து வழிபடும் காட்சி. மேற்கு கோபுரம். நம்ம கோயில் உள்ள வந்திருக்கோம். இப்போ கோவில் கொடிமரம். இந்த கொடிமரத்துக்கு மேலே பாருங்க, அப்படியே நந்திகேஸ்வரர் இருக்கார் பாருங்க. ஆமா, கிழக்கு நோக்கியும் இருக்கார், மேற்கு நோக்கியும் இருக்கார். கிழக்கு கோபுரத்தை பார்த்தா மாதிரி மேலேயும், ஒரு 3 ஸ்டெப்புக்கு கீழே மேற்கு கோபுரத்தை பார்த்தா மாதிரியும் நந்திகேஸ்வரர் இருக்கார்.
பாருங்க, ஒரு சிவபக்தர் கையில வந்து
அவர் கோபுர தரிசனத்தை பார்த்துக்கிட்டு இருக்கார் பாருங்க. சங்கோட சங்கநாதம் பண்றதுக்கு நெத்தியில பட்ட விபூதியோட ருத்ராட்ச மாலையோட கடந்த 2 முறையா இவர் வந்து சங்கோலி எழுப்பி இறைவனை வழிபடுறாரு. அந்த காட்சியை நம்ம பார்ப்போம் பாருங்க. இப்ப சங்கநாதம் செய்ய போறார். இறைவனை வழிபடும் காட்சி, நந்திகேஸ்வரரை வழிபடும் காட்சி. ஆஹா, அற்புதம். கந்த சஷ்டி திருவிழா நடந்து முடிஞ்சது. சிங்காரவேலர் சன்னதி, அருள்மிகு கபாலீஸ்வரர் கோவிலில் சிங்காரவேலர் முருகர் சன்னதி. அங்கே பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை போய் பக்கத்தில் பார்ப்போம். கொடிமரம், முருகனோட கொடிமரம். இவங்கெல்லாம் கந்தர் அனுபூதி, அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி அப்படிங்கக்கூடிய அந்த பதிகத்தை இங்கே முருகன் சன்னதிக்கு முன்னாடி நின்று பாடிக்கிட்டு இருக்காங்க.
தேவராயன் காட்சி.
சுவாமிகள் பகர்ந்த கந்த சஷ்டி கவசம் இங்கே கபாலீஸ்வரர் கோவிலில் அப்படியே கல்வெட்டாக வச்சுருக்காங்க.
இப்போ பேக்ரவுண்டில் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதி, இதுதான் கல்வெட்டாக முருகர் சன்னதிக்கு பக்கத்தில் செதுக்கி வச்சுருக்காங்க. இதை தான் அங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க சன்னதிக்கு முன்னாடி கந்தர் அனுபூதி. எல்லாம் அற்புதமாக இருக்குது.
கோவிலில் நந்திகேஸ்வரர் சன்னதிக்கு பக்கத்தில்
இன்னைக்கு காட்சி எல்லாமே கோவிலில். இந்த தூண் ஆஞ்சநேயர் எவ்வளவு அற்புதமாக துளசியை வச்சு வழிபடுறாங்க பாருங்கள். செந்தூரம் வச்சு துளசியை வச்சு. இன்னைக்கு துளசிக்கு கல்யாணம், துளசி கல்யாணம்னு சொல்லுவாங்க. அந்த துளசியை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூயர்ஸ் கண்ணில் ஒத்திக்கோங்க. அற்புதமான காட்சி. ஆஞ்சநேயருக்கு துளசி சாத்தியிருக்காங்க. பிரதோஷ வேளை சாயங்காலம் 5, 5:15 மணி. ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே துளசியும் தரிசனம் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு துளசி கல்யாணம். அப்படியே வெத்தலை மாலையும் போட்டிருக்காங்க.
இருக்காங்க பாருங்க.
அலங்காரத்தோடு இருக்கார் பாருங்க.
அற்புத காட்சி.
அபிஷேகம் முடிஞ்சு முழு அலங்காரத்தோட நந்திகேஸ்வரர். இது பின்பக்கம் கொடிமரத்துக்கிட்டேருந்து காமிக்கிறோம், நம்ம முன்பக்கமும் போய் காமிக்கிறோம். இங்கே பாருங்க, கொடி மரத்துக்கு மேலே நந்திகேஸ்வரர். நல்ல சூப்பரான காட்சி. இப்போ அபிஷேகம் ஆராதனைகள்லாம் முடிஞ்சு தரிசனம் நடந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிரதோஷ மூர்த்தி கோயில் உட்பிரகாரத்தில் வலம் வரப்போகிறார். அந்த வீடியோவையும் காட்சி. கையிலேயே மயிலையும் மயிலையே கையிலே பிரதோஷமூர்த்தி ரிஷப வாகனத்தில் அலங்கரிக்கப்பட்டு இன்னும் சற்று நேரத்தில் கோவிலுக்குள்ளே உட்பிராகாரத்தில் வலம் வர தயாராக இருக்கிறார். பிரதோஷமூர்த்தியை தரிசித்துக் கொள்வோம். சுக்லவார பிரதோஷ கபாலீஸ்வரர் தரிசனம், பிரதோஷ தரிசனம், அற்புத காட்சி. இப்போதான் அலங்காரம் பண்ணி ஃபஸ்ட்டு தீபாராதனை நம்ம பார்க்குறோம். கற்பகாம்பா உடனாய கபாலீஸ்வர சுவாமினே நமகா. பிரதோஷ காட்சி. பிரதோஷநாதர் அலங்கரிக்கப்பட்டு பட்டு வஸ்திரம் சாத்தி அற்புதமான தரிசனம். பிரதோஷநாதர் ஸ்ரீ கபாலீஸ்வரர் கோவில் 13/11/2024 புதன்கிழமை, ஐப்பசி 27. உள்ளே கபாலீஸ்வரருக்கு தீபாராதனை நடந்து கொண்டிருக்கிறது. மணி ஒலிக்க, சங்கு ஒலிக்க, அற்புதமான காட்சி. இதோ கொடிமர தரிசனம். உள்ளே கபாலீஸ்வரருக்கு தீபாராதனை நடந்து கொண்டிருக்கிறது. அதோ நந்திகேஸ்வரர் தெரிகிறார் பாருங்கள். நந்திகேஸ்வரர் முன்பு கபாலீஸ்வரர் சன்னதி, கற்பகாம்பாள் சன்னதி, கொடி மரம். பக்தர்கள் திரண்டு வந்து கபாலீஸ்வரரை வழிபடும் காட்சி. அற்புதம், அற்புதம். மழை வந்து கொண்டிருக்கிறது. பிரதோஷநாதர் புறப்பாடு மண்டபத்திலிருந்து. ஓ.
நிலா கொடிமரத்தை தாண்டி பிரதோஷ நாயகர் வந்துட்டு இருக்கார். பிரதோஷ நாயகர் பிரதோஷ புறப்பாடு, உள் புறப்பாடு, கொடிமரத்தை தாண்டி வந்துகிட்டு இருக்காரு. அற்புத காட்சி, மெய் சிலிர்க்கும் காட்சி, காண கண்கோடி வேண்டும் பகவானே. ஓம் நம சிவாய. கபாலீஸ்வரா, அற்புதமான காட்சி. என்ன ரம்மியமா வராரு பாருங்க. இப்ப மண்டபத்து வழியா ஏற போறாரு. அற்புதமா இருக்கு.
நிலா கொடிமரம் பாருங்க. ஈவினிங் நல்ல வெளிச்சமாக இருக்கு ஓரளவுக்கு. கொடிமரத்து மேலே நந்திகேஸ்வரர், அற்புதமான காட்சி. கீழே நந்திகேஸ்வரர் மேலே நந்திகேஸ்வரர் வாகனத்தில் கபாலீஸ்வரர் வராரு. கொடிமரத்து மேலேயும் நந்திகேஸ்வரர். இங்கே பாருங்க இயற்கை காட்சி நிலா. இங்கே வந்து பஜனைகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு, சிவநாமங்கள், அற்புதமான காட்சி. இப்போ பிராகாரத்தில் வந்து ரெண்டாவது சுற்று சனி மூலை, அதாவது என்ன சொல்லுவாங்க, ரெண்டாவது சுற்றுல சனி மூலைக்கு வரும்போது அங்கே வந்து தீபாராதனை காட்சி அற்புதமாக கற்பூர ஆரத்தி நடக்கும். அதை நம்ம இப்போ வீடியோவில் பார்ப்போம். கபாலிக்கு ஏற்றி வைக்கப்பட்ட தீபங்கள், பிரதோஷ தீபங்கள். இங்கே வந்துட்டார் பாருங்க, இந்த பக்கம் திரும்பிட்டார் கபாலீஸ்வரர். தீபாராதனைக்காக மக்கள் அனைவரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அதுவும் புதன்கிழமை சாயங்காலம் பிரதோஷ வேலையில் பிரதோஷநாதர் உட்பிராகாரத்தில் வலம் வரும்போது இந்த தரிசனம் அற்புதம், அற்புதம், அருமை. இதோ கபாலீஸ்வரர் வந்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது சுற்று ஆரத்தி தரிசனம் காண. கபாலி கபாலி.
தேனினும் இனியரு பால் என நீற்றர் தீங்கரும்பனையரு தம் திருவடி தொழுவார் ஊன் நயந்துருக உவகைகள் தருவார். உச்சிமேல் உறைபவர் ஒன்றலாதூரார். வானகமிறந்து வையகம் வணங்க வயங்கொள நிற்பதோர் வடிவினை உடையார். ஆனையின் உரிவை போர்த்தயம் அடிகள் அச்சிறுப்பாக்கம் அது ஆட்சி கொண்டாரே. கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்துடையேன் உருவாய் தெரிந்து உன்றன் நாமம் பயின்றேன். உனது அருளால் திருவாய் நம் குரு மரபுக்கெல்லாம் முதல் குருநாதனாகி பங்கையத்துளவு நாளும் வேத்திரப்படை பொருந்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி.
அப்படியே ஜொலிக்கிறார் மின்னொளியில.
மூன்றாவது சுற்று ஆரம்பம். மூன்றாவது சுற்று ஒய்யாளி காண வருகிறார் பிரதோஷநாதர். ஒய்யாளி சேவை.